Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம ஆரஞ்சு ஜூஸ் தான் போட போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, நம்ம வந்து 2 ஆரஞ்சு பழத்தை நல்லா உரித்து இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த ஆரஞ்சு பழத்துக்குள்ளே ஒவ்வொரு விதை இருக்கும் பாருங்க. அந்த விதையை நம்ம இப்போ எடுத்துக்க போகிறோம். பாருங்க, எல்லா பழத்தில் உள்ள விதையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. பாருங்க, எடுத்தாச்சு. பாருங்க, நம்ம வந்து மிக்ஸ் ஜார் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எல்லா பழத்தையும் உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, எல்லா பழத்தையும் நம்ம மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். இனிப்புக்கு வந்து நம்ம ஒரு 4 டீஸ்பூன் கல்கண்டு சேர்த்துக்கோங்க. கல்கண்டு இல்லை ஜீனி தான் இருக்குன்னா ஜீனி சேர்த்துக்கோங்க. அது பாருங்கள், நம்ம வந்து 4 டீஸ்பூன் கல்கண்டு சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இதை சேர்த்து தான் நம்ம மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் வந்து பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் நான் வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். நம்ம இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம வந்து இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் ஜாரில் நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்படி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க, வந்து இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம இப்போ இதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, வடிகட்டி நம்ம இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு வீட்டில் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இப்படி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. வீட்டில் ஐஸ் கட்டி இருந்தால் ஐஸ் கட்டி நல்லா போட்டு நல்லா ஜில்லுன்னு குடிங்க. நான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கப்புறம் நான் குடிக்க போகிறேன். பாருங்க, நீங்கள் இப்படி இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து orange juice ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாதாம் பருப்பு முந்திரி பருப்புலாம் போட்டதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு குடிங்க. செஞ்சு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் ஏதாவது ஒரு ஜூஸ் குடிங்க.